அவ பூத்திருந்த வேலையிலேயே பெரும் புலையங்காளி புலையும் தங்கமகமாவூசைக்கு சடங்கு காத்திரங்கள் கழித்தானே. சடங்கு கழித்து நாற்பத்தி ஓராம் நாளில்
ஆமா
கட்டி மகளாகிய மாவுசக்கி பெண்கொடியார் செங்கமல பெண்கொடியாளோடு அப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது,
பெண்கொடியாள் ஆமண்ணே
எம்மா செங்கமல பெண்ணே,
ஆமோ
அந்த செங்கமல பெண்கொடியால் மாவுசைக்கு புலைய மகளிடத்தில், ஏன் மாவுசைக்கு உன் வீட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு எங்க அப்பா எவ்வளவு தூரத்துக்கு நகை அள்ளி போட்டிருக்கார், ஆனால் உன் எஜமானி என்று சொல்வதற்கு உன் கழுத்துல ஒரு கடுகுமணி தங்கமாவது இருக்கா என செங்கமலம் கேட்ட போது
என்னய்யா? அம்மா அதான அதான ஆமா இருக்கா இருக்கா கேட்ட போது
கேட்ட போது மாவுசைக்கு ஏது சொல்வார்?
யாது சொல்வாள் கேட்ட போது
ஹலோ ஹலோ. செங்கமல பெண்கொடியால் இடத்திலே கேட்டுவிட்டு, ஏ அப்பா அப்பா பெரும்புலையா என்ன மோசம் வந்துதப்பா, செங்கமல பெண்கொடியார் இந்த நூட இடமதியில தங்க நகை இருக்குதென்று தானே அவள் கேட்டுட்டாளே.
ஆமண்ணா
உன் மகளாகிய மாவுசக்கிக்கு
அமைய
உச்சி முதல் பாதம் வரைக்கும் தங்க நகை போட்டு அலங்கரிக்க வேண்டும் என்று மாவுசைக்கு ஆசையோடு கேட்கக்கூடிய நாளில்
என்று ஆமண்ணே
காளி பெரும்புலையன் பார்த்தான்.
என்னைய
அஞ்சன மை போட்டு ஆராய்ந்து பார்க்கும் போது கொட்டார கரையதில பகவதியால் வாசலில முன்ன உள்ள ராஜாக்கள் மூடி வைத்த திரவியம்தான் ஏழுகிடார பணமதனை பரமூர்த்தி சுடலைஈசன் காத்திருக்கும் களஞ்சியத்தை களவாட வேண்டும் என்று களவாட காளி பெரும் ஐயவான்
வென்று வாரே களவாட பெரும்புலையன் பார்த்தாரே.
காளி பெரும்புலையம் வந்தல்லவோ பொல்லாத தெய்வம் என்று அரியலியே மாந்திரவாதி பரமூர்த்தி சுடலை ஈசன் மையானம் சென்ற நேரம் காளி பெரும்புலையம் களஞ்சியத்தை கொள்ள செய்து காளி போலையமாக மாவுசக்கி பெண்ணாளுக்கு உச்சி முதல் பாதம் வரை உச்சி முதல் பாதம் வரை போற்று அழகுப்பா.
வராரு.
அப்போ எப்படியா இருந்த போதோ ஈசன் மகன் மாயாண்டி பணமூர்த்தி சுடல தெய்வம் களஞ்சியத்தை பார்த்தாரே. அம்மா பகவதிய அருமை மகன் சொல்ல கேளு, காத்திருந்த களஞ்சியத்தை காத்திருந்த களஞ்சிய கல்வன் களவாடி போயிட்டானே.
காத்திருந்த களஞ்சியத்தை காத்திருந்த களஞ்சியத்தை கள்வன் கொண்டு போயிட்டானே.
அம்மா சேர்த்து வைத்த திரவியத்தை திருட வந்து கொள்ள செய்தார். களவாடிய கல்வனைத்தான் கருவறுத்து வாரேனம்மா, வாழ்த்தி வரங்கொடம்மா வாழ்த்தி வரங்கொடம்மா வழி அனுப்பி விடை கொடம்மா.
வாத்தே வரங்கொடம்மா வாத்தே வரங்கொடம்மா வல்லையத்தை கை கொடம்மா.
படி போச்சு விடை கொடம்மா போக விடை தான் கொடம்மா என்று சொல்லும் வேளையில அம்மா பகவதியா அருமை மகள் இடமதியில என் மகனே மாயாண்டி என் மகனே எப்பா எனது வார்த்தை
மாயாண்டி கேளு. மகனே மாயாண்டி என் மகனே மாயாண்டி எனது வார்த்தை சொல்ல கேளு.
எப்பா களஞ்சியமும் போனாலும் பட்டி மகனே நீ போகவே, எப்பா பொருள் எல்லாம் போனாலும் மகனே போக வேண்டாம் கண்மணிய. எப்பா பொல்லாத பெரும்புலையும் காளி நல்ல பெரும்புலையும் களவாடி சென்று விட்டான். புலையனை பார்க்க வேண்டாம் என்று அம்பாள் பகவதி சொல்லும் போது வனமூர்த்தி சுடல ஈசனானவர் ஏ அம்மா பகவதிய அருமை மகன் சொல்ல கேளு, உந்தன் மகன் மாயாண்டிய லேசாக நினையாதம்மா, தீச்சுடரில் பிறந்தவன் தான் தீச்சுடரில் பிறந்தவன் தான் தில்லை வனம் வளர்ந்தவன் தான்.
அமையா என்ன என்ன கேளு பிறந்தவன் தான், இல்லை வரம் போனவன் தான்.
அம்மா கொள்ளையிட்டு சென்றவனை குடியறுத்து வாரேன் அம்மா. காத்திருந்த களஞ்சியத்தை களவாடி சென்றவனை காளி போலை அழைத்தான் கருவறுத்து வாரேன் அம்மா. வனமூர்த்தி சுடலை சொன்னபோது அம்மாள் பகவதியானவள், எப்பா மகனே, எந்த நாடு போனாலும் அந்த நாடு போக வேண்டாம்.
அவைய அமுவ மகனே
வடநாடு போனவர்கள் வருவாருண்டு போவாருண்டு, கீழ்நாடு போனவர்கள் கீர்த்தி வச்சு மேல்நாடு மேன்மை வச்சு தென்னாடு போனவர்கள் போன
வருண்டு போனவர்கள் வருவாருண்டு போனவர்கள்
திரும்பி வர வாக்களை
வாக்களையே நாடு போனவர்கள்
என்று பகவதியா சொல்லுகிறான். என் மகனே மாயாண்டி, பணமே போனாலும் பாலனியும் போக வேண்டாம், களஞ்சியமும் போனாலும் கட்டி மகன் போக வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்
பாம்பெடுத்து மேல போடும் பழி வாங்கும் மலையாளந்தான், துரும்பெடுத்து மேல போடும் சுத்தன் படுத்த ராஜியந்தான். என் மகனே மாயாண்டி போக வேண்டாம் என்று சொல்ல என் அப்பன் வனமூர்த்தி சுடலை என்ன சொன்னார் தெரியுமா?
ஆமைய என்ன என்னென்ன
அம்மா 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 பகவதியே,
பகவதியே
வாருமை மகள சொல்ல கேளு,
சொல்லை கேளு
அவ மயிச்சு மீனும் நான் தானம்மா,
ஆந்தாரம்மா
மாந்திர ஏடும் நான் தானம்மா,
ஆந்தாரம்மா
புலையன் திரு சோழவும் நான் தானம்மா,
ஆந்தாரம்மா
சீர்காழி மந்திரம் நான் தானம்மா.
ஆந்தாரம்மா
எம்மா எண்ணி எட்டு நாளைக்குள்ள, எண்ணி எட்டு நாளைக்குள்ள என்னுடைய சோதனை பார்,
நாளைக்குள்ளே கொள்ளே சோதனை பாரு
எம்மா என்னுடைய சோதனை பார்.
சோதனை பார்
நாளைக்குள்ளே நாளைக்குள்ளே
என்று எட்டு நாளைக்குள்ளே
என்னுடைய சோதனை பார் சோதனை என்னுடைய சோதனை பார் சோதனை
பகவதியால் இடமதில
இளமதியிலே
வனமூர்த்தி சுடல தெய்வம்
உடல தெய்வம்
வாழ்த்தி வரங்கள் வாங்கி
வரங்கள் வாங்கி
அவர் மலையாள தேசம் விட்டு
ஏழோ வேட்டு
நம்ம சுடலையை போல் போணுமானால்
போணுமானாள்
தொழிலாளி அறிந்து கொள்வார்.
அறிந்து கொள்வாரு.
நம்ம மாயாண்டி போல் போணுமானால்
போனோமானாள்
மாந்திரவாதி தெரிந்து கொள்வார்.
தெரிந்து கொள்வாரு.
என பாம்பாட்டும் சித்தனை போல் பாம்பாட்டும் சித்தனை பழைய கல்லூரி பேரனை போல்
சித்தனை போல் சித்தனை போல் ஏரனை போல்
பழைய கல்லூரி பேரனை போல்
ஏரனை போல்
அம்மா
அம்மாட்டு தனை போல்
பழைய கல்லூரி பேரனை பேரனை பழைய கல்லூரி பேரனை பேரனை
இந்த பகவான் மாயாண்டி நந்தம் உணல் ஊரலில புலையனுட வீட்டு முன்னே பாம்பு நடனமாடி எல்லோ ஆம்பாட்டம் ஆடிவிட்டு பாம்பு நடனமது
ஆடுவிட்டு
புலைய மகனை பார்த்தாரு. அப்பம் புலையம் பச்ச பொற்கோடியா பூவுலகில் அழகல்லவா மாந்திரவாதி பெற்ற மகள் மாநிலத்தில் அழகல்லவா அவளுடைய கையாலே அன்னம் வாங்க வேண்டும் என்று ஆண்டவன் மாயாண்டி ஆண்டவன் மாயாண்டி வாராரே ஒரு முகம்.
ஆண்டவன மாயாண்டி ஆண்டவன மாயாண்டி அங்கே வாராரே ஒரு முகமாய்.
அந்த மறுநாள காலையில பண்டார கிழவன் போல பகவான் சுடல தெய்வம் வருவாரா.
ஆறாம்
அம்மா பசிக்கு பசிக்கென சத்தம் கேட்டு முதலிலே செங்கமலம் வந்து அவர் கையாலே அன்னம் வாங்க மாட்டேன் என்று சுடலை சொல்ல, பின்பு மாவுதைக்கு புலைய மகள் வரும்போது அவ முன்வாசல் வார போது சுடல பின் வாசல், அவ பின் வாசல் வார போது மாயன் முன் வாசல் வருவாரா.
ஏக்கு ஆமா சொல்ல ஆமைய
இப்படி முன்னும் பின்னும் அலையவே அலைய விட்டார் வனமூர்த்தி சுடலத்தை வனமூர்த்தி
வைத்தாரு வைத்தாரு உடல தெய்வம் உடல தெய்வம்
ஐயா முன்னும் பின்னும் அலைய விட்டு பேரழகி மாவுசைக்கு பண்டாரம் செய்தி கேளு, உன்னை எண்ணி எட்டு நாளைக்குள்ள புலைய மகளே மாவுசைக்கு உன்னை எப்படியும் ஜரையடி. ஏ அம்மா மாவுசைக்கு எண்ணி எட்டே நாளிலே உன்னை சிறையளிப்பேன் என்று சொல்லிவிட்டு, அப்படி கற்பு அளிக்காவிட்டால் கடவுளுக்கு மகன் இல்லை, எண்ணி எட்டு நாளைக்குள்ளே உன் சிறையளிக்காவிட்டால் சிவனுக்கு மகன் இல்லை என அம்பாள் மாவுசைக்கிடத்தில்
ஏ அம்மா ஆமையா ஆமா மகன் இல்லை. ஆமண்ணே
அந்த பேச்சு மகன் மாயாண்டி சுடலை ஈசன் சொல்லும் போது இட்ட சபதத்தை நிறைவேற்றும் பொருட்டு மறுநாள காலையில
ஆமையா ஆமையோ காலையிலே
எட்டாவது நாளையில
நாளையிலே
ஈசன் மகன் சுடல தெய்வம்
சுடல தெய்வம்
ராவணசமுத்திரமாயாண்டி
மாயாண்டி
புலைய மகள் மாவூசைக்கு
வாவுஜையே
தூங்குகிற வேளையில
வேளையிலே
மாயாண்டி சுடல தெய்வம்
சுடல தெய்வம்
புலையன் மகள் மாவுசைக்கு புலைய மக மாவுசைக்கு அவ முன்னாலே வருவா.
புலைய மகள் மாவுசைக்கு புலைய மகள் மாவுசைக்கு அவ முன்னாலே வருவார்.
அப்பம் போலைய மக கண்டாரே கருவாக கருவழித்தா காளி போல மகளை சீரழித்தா உருவாய் உருவழித்தா உருவாய் உருவழித்தா அந்த உத்தமிய சீரழித்தா.
ஒரு ஒரு
பரிபொலைய மகமாவுசைக்கு அவரை கற்பழித்த வேளையிலேயே எட்டு மாத சூழியாக்கி எட்டு மாத சூழியாக்கி அந்த ஈசன் மகன் சுடலத்தை
எட்டு மாத சூழியாகே, எட்டு மாத சூழியாகே மகன் சுடலை.
ஐயா புலையமாக போட்டதோடு மலவரைக்கு வந்தல்லவோ ஏழு வீட்டு பலியம்மார்கள் போட்ட பயிரை எல்லாம் அழைத்தாரே. பகவான் மாயாண்டி பயிரை எல்லாம் அழித்து விட்டு மாவுசைக்கு புலமகளையே ஈவேல குஞ்சவயத்தீர ஏழாவது பரணில் போட்டு மாவோடு கொடியோடும் ஈரலும் வெள்ளையுமா துடிக்க துடிக்க எடுத்தாரே மாபூச போட்டாரே. இறந்து போன போல இணைத்தான் போல மாடனாக பிறவி செய்து மாடத்தி ஒரு பெண்டாட்டி மாவுசக்கி வைப்பாட்டி பகவதிய வாசலில களஞ்சியத்தை கொடுத்து விட்டு இந்த கடவுள் மகன் சுடலத்தைவோம் கடவுள் மகன் சுடலத்தைவோம் இந்த கடவுள் மகன் சுடலத்தைவோம் பகவதியார் வாசலில களஞ்சியத்தை கொடுத்து விட்டு தமிழ்நாடு தேசத்தில இணை நூத்தி எட்டு திருப்பதியா ஆயிரத்தெட்டு சிவதலமா தீர்த்தமாடி வருவாரா. அப்படி வருகிற வேலை அப்படி வருகிற வேலையில ravanasamuthiram ஊருக்குள்ள வனமூர்த்தி சாஸ்தாவோடு அவருடைய வாசலிலே ஐயா சுடலை ஈசன் வனமூர்த்தி சுடலை என்று இருபத்தோரு பந்திகளும் அறுபத்தோரு கூட்டுறவும் நிலையமிட்டு குழுவிருந்தார். வணங்குகிற மக்களைத்தான் என முள்ளு முனை முடியாமல் என் முடிந்த பூ வாடிடாமல் ஏறி கட்டி காத்துவாரா வேற விக்கரங்கள் இல்லாமல் ராவணசமுத்திர ஊருக்குள்ளே வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து சமுதாய பெருமக்களையும் அதிலும் குறிப்பாக தொண்டைமான் சமுதாய பெருமக்களையும் அன்பு மாசா பாசம் மிகுந்த அப்பா பக்ரிநாதன் அவர்களுடைய குடும்பத்தினரை வாழ வைக்கும் தெய்வமாக வனமூர்த்தி சுடலையாக வந்து கொலுவச்சிருக்கின்றார்.
ஆமா, பெருமக்களையும் ஆமனை ஆமா ஆரே.